வெள்ளி ரூபாய் நாணயம் அன்பளிப்பு 3/11/1957. Function of presentation of silver coins equal to the weight of Periyar, Tanjore, 3/11/1957. UNESCO citation. Periyar, the prophet of the new age, the Socrates of Southeast Asia, father of the social reform movement, the arch enemy of ignorance, superiors and meaningless customs and base manners. தந்தை பெரியாரின் ஈழத் தந்தை செல்வநாயகமும். போதும், போயிடுறேன்.
ம்.
என்றும் வாழ்கிறாய். திராவிடர் கழகம். மானமிகு கலைஞர் நட்ட மரக்கன்று. டாக்டர் கலைஞர் அவர்கள் தமது 87ஆம் ஆண்டு பிறந்த நாளில் நட்ட மரக்கன்று. 3/6/2010. தந்தை பெரியாரால் இறுதியாக அறிவிக்கப்பட்ட அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகும் உரிமை என்பது ஜாதி தீண்டாமை ஒழிப்புக்கான மனித உரிமை பிரகடனமாகும். தந்தை பெரியார் அவர்களை அரசு மரியாதையுடன் அடக்கம் செய்த போதிலும் அந்த மனித உரிமையை நிலைநாட்டாத நிலையில் அந்த முள்ளோடு புதைத்து விட்டோம் என்று முதலமைச்சராக இருந்த மாண்புமிகு டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் வேதனைப்பட்டார். அந்த முள்ளை அகற்ற வேண்டும் என்றும் அன்று சூளுரைத்தார். தொடர்ந்து திராவிடர் கழகம் இதற்காக போராடி வந்திருக்கிறது. ஐத்தால் முறையாக தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பதவி பொறுப்பு ஏற்ற முதலமைச்சர் மாண்புமிகு மானமிகு டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் முதல் அமைச்சரவை கூட்டத்திலேயே நிறைவேற்றிய முதல் தீர்மானமே இந்த முல்லை அகற்றுவது என்பதுதான். தனிச்சட்டம் மூலமாக இதனை செயல்படுத்தி பெரியார் நெஞ்சில் தைத்த முல்லை தனது பேனா முள் மூலம் சட்டம் இயற்றி 22/8/2006 பெரியாரின் இறுதி ஆசையான அனைத்து ஜாதியினருக்கும் அர்ச்சகர் உரிமை என்பதை கொண்டு வந்த மாண்புமிகு மானமிகு முதலமைச்சர் கலைஞர் அவர்களின் சாதனை ஜாதி தீண்டாமை ஒழிப்பு வரலாற்றில் மனித உரிமை திசையில் அரும்பெரும் சாதனையாகும். பெரியார் தொண்டர்களின் சார்பில் வணக்கமும் வாழ்த்தும் உரித்தாகுக. நன்றி. அவருக்கு என்றும் உரியதாகுக. கி. வீரமணி, தலைவர், திராவிடர் கழகம்.
<laughs> என்ன அருமையாக இருக்கா? இது வந்து பெரியார் திடல்.
என்னடா
இது எங்கே இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது சென்னையில் இருக்குது. சென்னையில் எங்கே இருக்குன்னா எழும்பூர் இருக்குது தெரியுமா? அந்த ரயில் நிலையத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குது. என்ன அப்படின்னு பார்க்குறீங்களா? நான் அங்கே வந்திருக்கேன், அதனால தான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். இது ஃபுல்லாக அதனுடைய பூங்கா. இந்த பூங்காவில் ஒரு பிக்சர் இருக்குங்க, கொஞ்சம் நேரம் கழித்து காட்டுறேன் பாருங்கள். அந்த பிக்சர் அப்படி லைக் சூப்பராக இருக்குது. நம்ம கூட ஒலிம்பிக்கில் கொண்டு போவாங்கள்ல தீப்பந்தம், அது மாதிரி ஒரு பிக்சர் இருக்குது.
ஒலிம்பிக் பந்தம்.
ஆமாம், அதுதான் நமக்கு செம்ம, அது அழகாக இருக்குது. அதையும் நான் காட்டுறேன். இதில் இருக்கக்கூடிய வாசகங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வாசகங்கள்லாம் நிஜமாக நம்ம வந்து லைஃப்பில் வந்து பின்பற்றக்கூடிய வாசகங்கள். இதை நாங்கள் பின்பற்றும் போது ரொம்ப சிறப்பாக இருக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு தலைவர்கள்லாம் எனக்கு இடத்துக்கு வர்றது வந்து கொடுப்பனை தானேங்க. எதுக்காக வந்தேன்னு நினைக்கிறீங்களா? இன்றைக்கி தாய் தமிழ் உறவுகள்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சிங்க. அதில் நான் பட்டிமன்றத்தில் நடுவராக இருந்தேங்க. ரொம்ப நகைச்சுவையாக கொண்டு போனேன் தெரியுமா? நீங்கள் பட்டிமன்றையோட தலைப்பு என்னன்னு கேட்கலையே. தமிழ்மொழி சீரிய சிறப்பாக மேலோங்கி நிற்பதற்கு அந்த காலத்துலையா இல்லை இந்த காலத்துலையான்னு சொல்லிட்டு 5 5 பேருங்க 10 பேர் பேசுனாங்க. பதிமன்னருக்கு 10ஓடு இதுவும் அன்று அத்தோடு இதுவும் அன்றுன்ட்டு 11வது ஆளா நடுவராக இருந்திருக்கேங்க. எப்படி இருக்கும்? ஆ, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல. நடுவராக இருக்கிறதுனா எவ்வளோ சந்தோஷம். இந்த பெரியார் திடலில் பார்த்தீங்களா, ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. கொஞ்சம் நேரமே எடுக்கலான்னு தான் பார்த்தேன். நிகழ்ச்சி எல்லாம் போயிட்டு இருந்ததா, அதனால் கொஞ்சம் தாமதமாக தான் எடுக்கிறேன். சரியா?
என்ன பாருங்க, வேறு வழியே இல்லை. சான்ஸே இல்லை. இதுதான் அந்த தீப்பந்தம். எப்படி இருக்குங்க? அங்கே பாருங்க, அன்னை ஈவேரா மணியம்மையும் பெரியார் சுயமரியாதை சுடரொளிகளும். என்னங்க திடீர்னு லைட்டு போட்டாங்கன்னு பார்க்குறீங்களா? ச்சே, செம்மங்க. நம்மளும் வந்தோன்னா 6 மணிக்கு ஒளி வெட்டுற மாதிரி இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு இடங்களுக்கெல்லாம் வரணும். ஏன்னா எவ்வளோ தலைநகரத்துக்கு வர்றது எவ்வளோ பெருசு. என்ன மாநில தலைநகரம் சென்னை. சிங்கார சென்னை. சீருடன் சிறப்புடன் அழைக்கிறதா? நல்ல நல்ல வசனங்களும் நல்ல நல்ல கருத்துருக்களும் ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் இடம்பெற்றிருக்குங்க. ஆஹா ஆஹா, ரொம்ப அருமையாக இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் போகட்டும், எவ்வளோ நேரம் போகுதுன்னு பார்ப்போம். ம். என்ன யாருமே பேச மாட்டாங்கன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, எல்லாருக்கும் கொஞ்சம் களைப்பாக இருக்காங்க, அதான் கொஞ்சம் அமைதியாக இருக்காங்க. இன்னும் இல்லை, ஒன்றும் இல்லை. நிறைய பண்ணணும். பெரியாரோட பணியை பற்றி அறிஞர் அண்ணா சொன்னது என்ன அழகான வசனமாக இருக்குது. ஆ, அடிக்கடி பாடுங்கங்க, அடிக்கடி பாருங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
என்ன மறுபடி காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? மீண்டும் மீண்டும் படித்தா தானே நல்லது. நம்மளும் தான் செஞ்ச சாம்பாரை ரசத்தையும் ஓயாமல் செய்கிறோம் வெள்ளி செவ்வாயின்னு. என்ன பண்ண? அதே மாதிரி கவனிங்க.
உங்களுக்கு தெரியுமா எம்ஆர் ராதாவை? சார் பிரபலமான நடிகர் இல்லையாங்க? ரத்த கண்ணீர் படத்தில் அப்படி நடிச்சிருப்பாரே. அரங்கம் பார்த்தீங்களா? நடிகவேல் எம்ஆர் ரா செம்மையில. பூட்டிட்டாங்கங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருக்கணும். சரி, சான்ஸ் இல்லை, மிஸ் பண்ணிட்டோம். கவலைப்படாதீங்க, அடுத்த தடவை எடுப்போம், வருவோம்.
முக்கியமானது நூலகம் தானே. நம்ம இப்போ இன்னைக்கு நல்லபடியாக இருக்கோம்னா பயிர் விளைத்த வீரன் எல்லாருமே பெரியார் தாங்க. இந்த அடைமொழிக்கு சொந்தக்காரரு. புக்ஸு நம்ம கூடயே ஒட்டி பிறந்தது. நான்லாம் புத்தகமே புருஷன் கணக்கே கனவேன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? அது நீங்கள் பாருங்கள் கண்டிப்பாக. சிக்கு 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 சிக்கு.
வேலை செஞ்சால் ஃப்ரீடம் வேணும். நான் என்ன என் வேலை குறை இருந்தால் சொல்லு.